போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
நீதி கேட்டு, உரிமை கேட்டு,
நீதி கேட்டு, உரிமை கேட்டு,
நியாயம் கேட்டு, நியாயம் கேட்டு,
நியாயம் கேட்டு, நியாயம் கேட்டு,
நியாயம் கேட்டு, நியாயம் கேட்டு,
நியாயம் கேட்டு, நியாயம் கேட்டு,
வெட்கம் கெட்ட அதிகாரிகளே,
வெட்கம் கெட்ட அதிகாரிகளே, கெட்ட அதிகாரிகளே, நீதி குரல் கேட்கலையா?
ஈனம் எங்கள் குரல் கேட்கலையா? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு ஊரக
தமிழ்நாடு ஊரக
வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள்
தொழிலாளர்கள்
தமிழகம் தழுவிய போராட்டம்.
தமிழகம் தழுவிய போராட்டம்.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
எங்களின் கோரிக்கையை,
எங்களின் கோரிக்கையை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
கோரிக்கை
ஊக்கத்தொகை வழங்கிவிடு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தளபதி அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு.
ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வருகிற ஆகஸ்ட் 5ஆம் தேதி தொழிலாளருடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டம் சங்கத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போராட்டத்தின் கோரிக்கையை விளக்குகின்ற வகையில் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் சோத்து சட்டியுடன் தொழிலாளர்கள் காத்திருக்கும் போராட்டத்தை இங்கே நாங்கள் துவங்கியிருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையில் பணியாற்றக்கூடிய மாவட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியரால் நியமிக்கப்பட்டு ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட நபர்களுக்கு நிரந்தர பணி நியமனம் செய்யப்பட வேண்டும். கொரோனா காலத்தில் பணிபுரிந்த தொழிலாளருக்கு அரசு அளித்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் நிவாரண நிதி வழங்கப்பட வேண்டும். அதேபோன்று கிராமப்புறத்திலே ஊராட்சியிலே பணியாற்றக்கூடிய தூய்மை காவலர், தூய்மை பணியாளருக்கான உரிமைகளை முறையாக வழங்க வேண்டும், சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் சோத்து சட்டியோடு காத்திருக்க போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அரசு அதிகாரிகள் பலமுறை அழைத்து பேசி கோரிக்கை நிறைவேற்றி தருவதாக உத்தரவு அளிக்கிறார்கள். ஆனால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டதோடு நிற்கிறது. ஆனால் தொழிலாளிக்கு எந்தவித பலனும் கிடையாது. இனி அனுமதிக்க முடியாது, தாமதிக்க முடியாது என்கிற நிலையிலே இன்றைக்கு 5ஆம் தேதி போராட்டத்தையொட்டி, ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நடைபெறக்கூடிய போராட்டத்தையொட்டி இன்றைக்கு தொழிலாளர்கள் இங்கேயே சோத்து சட்டியோடு சோத்து பானையோடு இங்கே அமர்ந்து இருக்கிறார்கள். கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் சுகாதார ஊக்குநர்கள், மேல்நிலை தொட்டி இயக்குநர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், பள்ளி சுகாதார பணியாளர்கள், கணினி இயக்குபவர்கள் அனைவரும் குறைந்தபட்ச கூலி சட்டப்படி ஊதியம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை பதாகையை ஏந்தி இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். எனவே மாவட்ட நிர்வாகம் அவர்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த வகையில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கோரிக்கைகளை அரசுக்கு அளிக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அப்படி ஒருவேளை பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் திட்டமிட்டபடி சமைத்து உணவு உண்டு காத்திருக்க போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்துவார்கள் என்பதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சௌரிராஜன், ஏஐடிசி மாவட்ட.